வணக்கம் KM Tamil பக்தி நேயர்களே. காலச்சக்கரத்தில் சுழலும் கிரகங்கள் மனித வாழ்வின் திசையை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட நுண்ணறிவும் பகுத்தறியும் திறனும் மிக்க கன்னி ராசி அன்பர்களுக்கு வரும் 2026ஆம் ஆண்டு எத்தகைய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது? இது ஒரு சாதாரண ராசி பலன் அல்ல. வாக்கிய மற்றும் திருக்கணித பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் கிரகங்களின் நுணுக்கமான அசைவுகளை ஆராய்ந்து உங்களுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு முழுமையான ஜோதிட ஆய்வு. கன்னி ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு திருப்புமுனையான ஆண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன் தெரியுமா? இந்த ஆண்டில் சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு கேது ஆகிய மூன்று பெரும் கிரகங்களுமே தங்கள் இடங்களை மாற்றுகின்றன. சுருக்கமாகச் சொன்னால், ஆண்டின் முதல் பகுதி உங்களுக்கு ராஜயோகமாகவும், இரண்டாம் பகுதி சோதனைகளை வென்று சாதனை படைக்கும் காலமாகவும் அமையப் போகிறது. சனி பெயர்ச்சி, விபரீத ராஜயோகம் முதல் கண்டக சனி வரை. முதலில் நாம் பார்க்கப் போவது கர்மகாரகனான சனி பகவானை பற்றி. 2026 ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பராசியில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறார். இது கன்னி ராசிக்கு ஒரு பொற்காலம். இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகள் காணாமல் போவார்கள். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த கடன் தொல்லைகள் தீரும். ஒரு புது தெம்பும் தைரியமும் உங்கள் மனதில் குடிகொள்ளும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் ஏழாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதை ஜோதிட ரீதியாக கண்டக சனி என்று அழைப்பார்கள். கண்டக சனி என்றதும் பயப்பட வேண்டாம். கண்டக சனி என்றால் என்ன? ஏழாம் இடம் என்பது உங்கள் வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் கூட்டுத் தொழிலை குறிக்கும் இடம். சனி இங்கு வரும்போது இந்த உறவுகளில் சில உரரசல்களை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்குள் ஈகோ பார்க்காமல் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கணக்கு வழக்குகளில் சரியாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால் பொறுமை. இந்த பொறுமையை கடைபிடித்தால் கண்டக சனியையும் நீங்கள் எளிதாக கடக்கலாம். குரு பெயர்ச்சி 11இல் உச்சம் பெறும் குருவின் ஜாக்பாட். இப்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. 2026இன் உண்மையான கதாநாயகன் குரு பகவான் தான். ஆண்டின் தொடக்கத்தில் 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு ஜூன் மாதம் 2ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கடக ராசிக்குச் செல்கிறார். அங்கு அவர் உச்சம் பெறுகிறார். நன்றாக கவனியுங்கள், உச்சம் பெறுகிறார்.
11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அங்கு சுபகிரகமான குரு உச்சம் பெறுவது கன்னி ராசிக்கு ஒரு ஜாக்பாட் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை இருந்த பணத்தட்டுப்பாடு நீங்கி பணம் மடை திறந்த வெள்ளம் போல வரும். தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஜூன் மாதத்திற்குப் பிறகு கைகூடும். இங்கு ஒரு சூட்சுமம் இருக்கிறது. 7இல் இருக்கும் கண்டக சனியை 11இல் இருக்கும் உச்சம் பெற்ற குரு தனது 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் சனியால் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் மற்றும் உடல்நலக் கோளாறுகளை குருவின் பார்வை தடுத்து நிறுத்தி உங்களை ஒரு கவசமாக பாதுகாக்கும். இது கன்னி ராசிக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். ராகு கேது பெயர்ச்சி. நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது ஆண்டின் பெரும்பகுதி முறையே 6ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். 6இல் ராகு இருப்பது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வழக்குகள், போட்டிகள், பந்தயங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் தனித்தனியாக பார்ப்போம். தொழில் மற்றும் உத்தியோகம். வேலைக்குச் செல்பவர்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நிலைமை தலைகீழாக மாறும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை தேடி வரும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் உள்ளவர்கள் ஆண்டின் இரண்டாம் பாதியில் தொடங்குவது சிறப்பு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள். நிதிநிலை பொருளாதாரத்தை பொறுத்தவரை இது ஒரு பொற்காலம். பழைய கடன்கள் அடைபடும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வங்கி சேமிப்பு உயரும். ரியல் எஸ்டேட் முதலீடுகள் கை கொடுக்கும். குடும்பம் மற்றும் திருமணம். திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கெட்டிமேளம் கொட்டும் பாக்கியம் உண்டு. ஜூன் மாதத்திற்கு பிறகு வரும் வரன்கள் சிறப்பாக அமையும். குழந்தை பாக்கியமில்லாதவர்களுக்கு குருவின் பார்வையால் இந்த ஆண்டு மழலை செல்வம் கிடைக்கும். தம்பதிகிடையே சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் இறுதியில் அன்பு மேலோங்கும். மாணவர்களுக்கு இது ஒரு சவாலான அதே சமயம் சாதிக்கும் ஆண்டு. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியடையும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி நிச்சயம். 6இல் ராகு இருப்பதால் கவனச் சிதறல் வராமல் பார்த்துக் கொள்வது அவசியம். இப்போது நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
உத்திரம் நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு அரசு வழியில் ஆதாயம் உண்டு. நிர்வாகத் திறமை கூடும். தந்தையின் உடல்நிலையில் அக்கறை தேவை. கண் சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திர அன்பர்களே, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் கூடும். மீடியா, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு இது பொற்காலம். மனக்குழப்பத்தை தவிர்ப்பது நல்லது. நீர்நிலைகளில் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திர அன்பர்களே, பூமி லாபம் உண்டு. சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ரியல் எஸ்டேட் தொழில் சிறக்கும். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. பரிகாரங்கள். இந்த ஆண்டு மேலும் சிறக்க சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை செய்யலாம். சனி பரிகாரம். கண்டக சனியின் தாக்கம் குறைய சனிக்கிழமை தோறும் ஊனமுற்றோருக்கோ அல்லது ஏழை எளியவர்களுக்கோ அன்னதானம் செய்வது அல்லது காலணி, செருப்பு தானம் செய்வது மிகவும் நல்லது. வாய்ப்பிருப்பவர்கள் திருநள்ளாறு அல்லது குச்சனூர் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரலாம். குரு பரிகாரம். 11இல் வரும் குருவின் அருளை பெருக்க வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை கொண்டக்கடலை மாலையிட்டு வழிபடுவது சிறப்பு. ஆலங்குடி சென்று வருவதும் நன்மை தரும். பொதுவான பரிகாரம். மாதந்தோறும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை தரும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு சோதனைகளைத் தாண்டி சாதனைகள் படைக்கும் ஆண்டாக அமையும். குருவின் பரிபூரண அருளால் உங்கள் கவலைகள் அனைத்தும் பனிபோல விலகி வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி உங்கள் வசமே. வாழ்க வளமுடன்.